Trichy திணறியது, திருவாரூர் ஸ்தம்பிச்சது, கரூர் கலக்கியதுன்னு நீங்கள் நாளைக்கு போட்டுக்குங்க.
எல்லாம் கிடையாது, சும்மா கோட்டையை உடைக்கிறது தான் அவர் வராரு. இன்னைக்கு கரூர் எல்லா மாவட்டத்திலும் ஆதரவு இருக்குது. அவர் எங்கே நின்னா ஜெயிப்பார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிக்கிறது உறுதி சார், அது கேரண்டி சார். ஓகே.
விஜய் நல்லபடியாக ஜெயிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆகிறார்.
ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி அரசியல் சேஞ்சராக விஜய் இருப்பார்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா போன வாரம் முப்பெரு விழா நடந்துச்சு. நேற்று எடப்பாடி பழனிசாமி வந்திருந்தார், முன்னாள் முதல்வர். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்த கூட்டம் எப்படின்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி வரப்போகிற கூட்டம் வந்து எப்படின்னு தெரியும். ஏன்னா அது வந்து வர வைக்கிற கூட்டம். இது போய் அந்த அளவுக்கு மாசாக போய் நிற்கிறாங்க.
அன்னைக்கு விஜய் கரூருக்கு வராரு. இங்க கரூர்ல விஜய்க்கு ஆதரவு இருக்கா இல்லையாண்ணா?
ஆ இருக்குங்க இருக்குங்க, ஃபுல்லாக இருக்குங்க.
என்ன காரணம்ண்ணா?
எல்லாம் மக்கள் ம மனம் ரொம்ப விரக்தியில் இருக்காங்க. விஜய்க்கு ஆதரவு உண்டுங்க.
விஜய் எதனால வரணும்னு நினைக்கிறீங்கண்ணா?
எல்லாம் நல்லது பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறோம்.
இப்போதே வந்திருக்காரு, அவருக்கு
இப்போ தான் வந்திருக்காரு, அதனால் நல்லது பண்ணிட்டுங்க.
அவருக்கு அனுபவமே இருக்காது அரசியல்.
அனுபவம் இல்லாட்டி அனுபவம் கற்றுக்கிட்டேன், நல்லது தான்.
அவர் வந்து ரொம்ப இளைஞர்கள்ல கூட்டம்,
இளைஞரிங்க இளைஞரணி ஓட்டு நல்லா உழுவும்.
ரொம்ப கூட்டம் தான் வருவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அப்படியெல்லாம் கிடையாது. இவர் நல்லா வருவார், செய்யட்டும்.
இங்க கரூர்ல என்ன பிரச்சனை இருக்குன்னா,
நான் ஊருவிட்ட பிரச்சனை இருக்குது, ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா, ஊருவிட்ட பிரச்சனை இருக்குது, பண்ணிக்கலாம். அவர் வரட்டும், பேசிக்கலாம்.
இது திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நினைக்கிறீங்களா?
எந்த கோட்டையாக இருந்தாலும் தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது,
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா விஜய்?
வாய்ப்பு இருக்குது, ஃபுல்லாக வாய்ப்பு இருக்குது.
விஜய் அவர் வரணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுருக்கோம். கரூர் மக்கள் எல்லாருமே ஆசைப்பட்டுருக்கோம். அவர் இன்றைக்கி வந்திருக்காரு. அவர் கண்டிப்பாக இன்றைக்கி பார்க்கணும். நிறைய பேர் ஆசைப்பட்டுருக்கோம், கண்டிப்பாக பார்க்கணும். அவர் அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் தான் வருவார்னு எல்லோரும் நம்பியிருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் தான் வருவாருங்க.
எதனால வரணும்னு நினைக்கிறீங்கண்ணா விஜய்?
விஜய் ரசிகனாக இல்லாமல் மற்ற மற்ற எல்லா பீப்புளுக்கும் வந்து நல்லது பண்ணணும், நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவர். இந்த ஆட்சியில் வந்து ஆட்சி தவறாக சொல்லலை, இந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் க கற்பழிப்பு கொலை அதில் நிறைய தீண்டாமை ரொம்ப போயிட்டுருக்குது. அண்ணன் வந்தாருன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கோங்க.
கரூர் திமுக கோட்டை அப்படின்னு சொல்றாங்க.
திமுக கோட்டையாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியுங்க. யா நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும் சக்ஸஸ் யாருன்னு தெரியுங்க.
கரூர்ல என்ன பிரச்சனை இருக்குன்னா விஜய் என்ன வந்து சால்வ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
கரூரில் அவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குங்க. பட் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. வேற ஒன்றும் இல்லை. விஜய் என்றைக்குமே அவர் தான்.
Thanks. இந்த கூட்டம்லாம் ஓட்டம் மாறாதுன்னு ஒரு டாக்.
அதெல்லாம் சும்மாங்க. அவர் அவர் அண்ணனே கேள்வி பண்ண டவுட்டான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்ற கூட்டம்லாம் ஒன்று கூட மிஸ் ஆகாது, எல்லாம் ஓட்டாக தான் மாறுங்க.
கரூர்ல விஜய்க்கு ஆதரவு இருக்கானா?
கண்டிப்பாக இருக்கும் போல இருக்குங்க. வயசு இருபத்தஞ்சி வயசு பையன்லேருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்க பசங்களுடைய மாசை பார்த்தோம்னா ஏதோ ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி அரசியல் சேஞ்சராக விஜய் இருப்பார்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா போன வாரம் முப்பெரு விழா நடந்துச்சு. நேற்று எடப்பாடி பழனிசாமி வந்திருந்தார், முன்னாள் முதல்வர். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்த கூட்டம் எப்படின்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி வரப்போகிற கூட்டம் வந்து எப்படின்னு தெரியும். ஏன்னா அது வந்து வர வைக்கிற கூட்டம். இது போய் அந்த அளவுக்கு மாசாக போய் நிற்கிறாங்க. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு தனக்கு கிடைக்கலைங்கிறதுக்காக தான் இது பண்ணுறாங்க. அறுபது வருஷமாக இந்த ஆட்சியில் இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி ஏதோ ஒரு இது செஞ்சிகிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது பற்றாக்குறை ஏற்படும் போது தானே புதுசாக இருக்கிறத விரும்புகிறாங்க. அப்போ அந்த பு புதுசாக இருக்கிறது கிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்த்து ஜனங்க போகிறாங்க. அதை விஜய் உணர்ந்து செயல்பட்டார்னா வரலாம், வாய்ப்பு தெரிகிற மாதிரி தெரியுது. ஏன்னா எல்லா பக்கமும் நான் போகிற பக்கமெல்லாம் இள வயசு பசங்க வந்து கார்லேயும் சரி வீட்லேயும் சரி அவரோட ஸ்டிக்கரை ஒட்டி வச்சுருக்காங்க. காலர் டியூனில் வந்து ஹரிச்சந்திரன் வில்லு அர்ஜுனன் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லுங்கிற பாட்டெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்ப எம்ஜிஆர் வந்து நேற்று இன்று நாளையில் தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று அப்படின்னு சொன்ன பாட்டை வந்து ரொம்ப ஃபேமஸாக டீ கடையில் வைப்பாங்க. அவங்க வீட்டில் அவங்க கடையில் பார்த்தோம்னா எம்ஜிஆர் போட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். என்ன போ என்ன மாதிரி கொண்டு போகிறாருன்னு தெரில. ஏன்னா நம்ம இதில் டைவர்ட் நிறையா பண்ணி விடுவாங்க. ஒரு பாதை போயிட்டு இருக்கும், அந்த பாதை ஒம்போதாக பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இது டைவர்ட் ஆயிரும். ஆனால் அது இல்லாமல் ஒரே மாதிரியே இந்த ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போனார்னா கண்டிப்பாக விஜய் வந்து ஒரு தாக்கத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்பாருன்னு நான் எதிர்பார்க்குறேங்க.
கரூர் வந்து திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அது இருக்குங்க. அது திமுக வந்தப்போ திமுக இருந்தது, அண்ணா திமுக இருந்தப்போ அண்ணா திமுக இருந்தது. மாற்றம் வரையில் மாற்றம் வரும்ல. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா காங்கிரஸாக இருந்ததுங்க. அறுபத்தி ரெண்டில் திமுக வந்துச்சு, எழுபத்தி ஏழுக்கு மேலே எம்ஜிஆர் வந்துச்சு. அப்போ காங்கிரஸ் கோட்டையாக இருந்தது எப்படி அண்ணா திமுக கோட்டையாக மாறிச்சு, திமுக கோட்டையாக இருக்கிறது எப்படி அண்ணா திமுக கோட்டையாக மாறிச்சுங்க. மக்கள் மா மனசு மாறினா கோட்டையை வந்து எப்படி இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியலைங்க.
அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அனுபவம் வந்து எதுவுமே வந்து கூட கற்றுக்கலாங்க. இப்போ படிக்கிறப்ப யாருக்குமே வந்து அனுபவம் இருக்காது. தொழிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அனுபவம் இருக்கும் இல்லைங்க. அது மாதிரி அதை படிப்படியாக உணர்ந்துக்குவார். எடுத்த உடனே பெரிய புரட்சி பண்ணி பண்ணுற அளவுக்கு அவங்க அப்பாவுடைய பேக்ரவுண்டோ இதோ இல்லை. ஒரு இயக்குனராக தான் இருந்து அவரை உருவாக்கியிருக்காரு. அனுபவத்தை உருவாக்கிக்கணும். உருவாக்குனா நினச்சி நிற்பாருங்க, இல்லாட்டினா ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வந்து என்னங்க ஆ இருக்கிற மாதிரி தெரியுது நிறையா இன்றைக்கி.
கரூர்ல விஜய்க்கு ஆதரவு இருக்கானா? கரூர்ல விஜய்க்கு ஆதரவு இருக்கா?
அதாவது திருச்சி திருச்சி திணறியது, திருவாரூர் ஸ்தம்பிச்சது, கரூர் கலக்கியதுன்னு நீங்கள் நாளைக்கு போட்டுக்குங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அவர் கரூர் வர்றது. இளைஞர்களுக்கு நல்லா வரவேற்பு தான். அவர் வர்றதை நாங்கள் எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறோம். அவருக்கு
எதனால விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு மாற்றங்கள் வேணும். எல்லாமே இந்த இதிலே வந்துட்டுருக்காங்க. ஒரு மாற்றங்கள் நமக்கு தேவை. அதுக்காக வரணும்னு நாங்கள் ஆர்வலோடு எதிர்பார்த்துட்ருக்குறோம்.
அவர் சும்மா கூட்டம் தான் கூட்டம் ஓட்டுலாம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கூட்டம் சேரல ஓட்டு சேராதுன்னு அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி இளைஞர்கள் ஓட்டு அவங்களுக்கு தான் விழுகும், கம்பல்சரி அவங்களுக்கு தான் விழுகும்.
கரூர்ல திமுக தான் ஆதிக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
திமுக ஆதிக்கத்தில் இருந்ததுங்க, இப்போ கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
விஜய் வந்து என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
விஜய் வந்தால் படிப்படியாக தாங்க பண்ணுவார். அவர் இப்போ தானே அடி எடுத்து வைக்கிறாரு, வர்றப்ப தானே தெரியும்.
கரூர்ல என்ன பிரச்சனை இருக்குறீங்க?
கரூரில் என்னங்க பிரச்சனை? தொழில் தான் பிரச்சனை. கரூருக்கு தொழில் பிரச்சனை சரி பண்ணி கொடுத்தாருன்னா போதும்.
நீங்க விஜய் வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக வரவேற்கிறோம்.
ஆதரவு இருக்கானா விஜய்க்கு?
சார். கண்டிப்பாக ஆதரவு இருக்குது சார். என் பையன் ரசிகர் தான், நான் வந்து ஏடிங்க. ஆனால் இருந்தாலும் இவருக்கு ஓட்டு போடுறது உறுதியாகிடுச்சு. ஏன்னா திமுக வந்து ரொம்ப அராஜகம்.
என்ன காரணம்ண்ணா?
இது வந்து மக்கள் மத்தியில் எல்லாம் பரபரப்பாக இருக்குது. பசி பழத்துன்னு எல்லாமே எல்லாம் இது கொந்தளிப்பாக இருக்காங்க. மீண்டும் வந்து விஜய்க்கு வந்து ரசிகர் எல்லாம் ஓட்டு போட ரெடியாக இருக்கிறோம்.
எதனால வரேன்னு நினைக்கிறீங்கண்ணா விஜய்?
எதிர்ப்பாளர் ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப இதாகிடுச்சு.
இங்க கரூர் வந்து திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கோட்டையெல்லாம் கிடையாது, சும்மா கோட்டையை உடைக்கிறது தான் அவர் வராரு. இன்றைக்கி வந்தால் நல்லாயிருக்கும், ஆட்சி நல்லாயிருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அவர் வருவார், கண்டிப்பாக வருவார். சரி,
இளைஞர்கள் ஓட்டுலாம் சும்மா கூட்டம் தான் வரும், ஓட்டு போட மாட்டாங்க.
அதெல்லாம் கிடையாது சார், எல்லாமே ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க. இதில் வந்து நானும் நான் எனக்கு அறுபது வயசு ஆகுது, நானே சொல்கிறேன்னா பார்த்துங்க சார்.
கரூர்ல எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குண்ணா விஜய்க்கு?
ஃபுல்லாக ஆதரவு கண்டிப்பாக இருக்குது. அதெல்லாம்
கரூர்ல எப்படி எப்படி பேசுவார்னு நினைக்கிறீங்கண்ணா?
இதோட நான் இப்போ பெட்டா பேசுவார். அங்கே போய் திருவாரூர் பேசுகிறோட இங்கே பெட்டா பேசுவார். என்ன சீமான் ஓவராக மேட்றாரு. சீமானு இவங்களால ஒரு கண்டிஷன் பண்ணணும், அதுதான் மெயின் எங்களுக்கு சங்கடமாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
அது பதில் கொடுத்தா அவனுக்கு ஒரு பதில் கொடுத்தாருன்னா சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கரூர் எல்லா மாவட்டத்திலும் ஆதரவு இருக்குது. அவர் எங்கே நின்னா ஜெயிப்பார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிக்கிறது உறுதி சார், அது கேரண்டி சார். ஓகே.
விஜய் இன்னைக்கு கரூருக்கு வராரு. கரூர் மக்களோட ஆதரவு விஜய்க்கு இருக்கானா?
இருக்குங்கண்ணா இருக்குங்கண்ணா இருக்குங்க எல்லாத்துக்கும்.
எதனால விஜய் வரணும்னு நினைக்கிறீங்கண்ணா?
அதாவதுங்க ஒரு மாற்றம் தேவைப்படுதுங்க. மாற்றம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. பொதுமக்கள் ரொம்ப சீர்ட்டு சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போயிருக்கிறாங்க. அதாவது நான் ஆட்சியை குறை சொல்லல, நடைமுறை சரியில்லை, விலைவாசி ஏற்றம், ஏகப்பட்ட சீற்றம், சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எவ்வளோ எவ்வளவோ இருக்குது. ஆனால் வந்து என்ன ஒன்றுன்னா விலைவாசி ஏற்றத்தோட அராஜகம், அட்டூழியம், அலுவ எல்லாமே இருக்குங்க. அது வந்து எனக்கு சொல்ல தெரியல சரியா. கண்டிப்பாக மாற்றம் மாற்றத்தை எதிர்பார்க்குறோம்.
விஜய் வந்து என்ன என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்கன்னா?
அவர் பண்ணுறாரா பண்ணலையாங்கிறது முக்கியம் இல்லை, ஆட்சி மாறணும், எங்களுக்கு அது போதும்.
நீங்க விஜய் இன்னைக்கு வராரு, வந்து என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்கன்னா?
அவர் என்ன அவருக்கு என்ன பேசணும்னு விருப்பப்படுறாரோ அதை பேசுவார், அவ்வளோதான்.
அவருக்கு நிறைய குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. அதை
வைக்கத்தாங்க. அதாவது ஒருத்தர் இது அவர் புழு மண்ணில் முட்டி முட்டி வர வர என்ன போயிருங்க, ஒருத்தர் மீச்சானா என்ன ஆயிரும், அது மறுக்க மறுக்க வெளியே தான் வர பார்க்கும். அது மாதிரி தாங்க.
விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கானா?
அது வந்து மக்கள் கையில் தான் இருக்குது, என் கையில் இல்லை.
கரூர்ல ஆதரவு இருக்கானா விஜய்?
கண்டிப்பாக இருக்குது இருக்குது.
விஜய் நல்லபடியாக ஜெயிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆகிறார். நல்ல ஆதரவு கொடுப்போம்.
விஜய் கரூர்ல ஆதரவு இருக்கா?
ரசிகர்கள் ஐம்பது பர்சன்ட்டு, ஆடு மாடு மேய்க்கிற விவசாயிகள் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, அவங்க நடிகர் சங்கத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, நூற்றி ஐம்பது பர்சன்ட் அவர் ஜெயிக்கிறார், முதலமைச்சர் ஆகிறார். இதுக்கு உதரவு எம்ஜிஆர், ஜெயலலிதா, இவர் அண்ணா, காந்தி, அப்துல் கலாம் உதவி பண்ணுறார்.
ஆ ஆதரவு இருக்குங்க. அது ஆதரவை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் எங்கே
என்ன காரணம், எதனால் வரணும்னு நினைக்கிறீங்க விஜய்?
வரணும் வரணும் வந்தால் தான் பார்ப்போம். வந்தால் சொ சொன்னது செய்யணும்ல. சொ சொ அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கூட்டம் எல்லாத்துக்கும் கூட்டம் வரும்.
அவர் கூட்டம் மட்டும்தான் கூட்டாங்க, அதெல்லாம் ஓட்டா
கூட்டம் வர்றதில்லை.
ஓட்டா போடுவாங்களாண்ணா?
கூட இருக்கவங்க உட்காந்து வேலை செஞ்சோம்னா அவன் ஓட்டு விழுந்துடும். எல்லாம் முதல்ல ஏடிஎம்கே கோட்டானாங்க, அப்புறம் டிஎம்கே கோட்டானாங்க, இப்படி மாறி மாறி தான் வரும். ஒன்றும் இது ஒரே கோட்டாக இருக்க முடியாதுல்ல. ஜனங்க என்ன நினைக்கிற அவங்க மனசில் தானே இருக்குது.
விஜய்க்கு நல்ல ஆதரவு இருக்குங்க.
இன்னைக்கு கரூருக்கு வராரு.
கரூர் கரூருக்கு வராருல்ல, நேற்றுலேருந்து ஒரே ஆர்ப்பாட்டம், நல்ல ஆதரவு இருக்குது. திமுகவுக்கும் இருக்குது, ஆனால் விஜய்க்கும் இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் வருவாங்க?
ஆ நல்லா சொல்ல முடியாது, எப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
ஓகே.